இன்றைய வேலைநிறுத்தம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாடுகளுக்கு எதிரான தேசிய ஒன்றியம் அறிவிப்பு. கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் இருபத்தொன்பதாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி தோல்வி பயத்தில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. தொடர்ச்சியான மழையினால் இருபத்தி ஆறாயிரம் பேர் பாதிப்பு. ஐந்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. நான்கு விளையாட்டு சம்மேளனங்களின் பதிவுகளை இடைநிறுத்தி விளையாட்டு அமைச்சரிடமிருந்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு.
இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பான இன்றைய பேச்சுவார்த்தையிலும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்கவில்லை. இந்த பேச்சுவார்த்தையில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் பங்கேற்காமை தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிவிக்க உள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டின் அந்நிய செலாவணிக்கான அச்சாணியாக திகழ்கின்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்ந்தும் இழுத்தடிப்பு நிலையிலேயே இருக்கின்றது. விசேடமாக அரசாங்கம் விடுத்துள்ள இரண்டு வர்த்தமானிகளுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விசேடமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், அதேபோன்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ், அதேபோன்று தொழில் ஆணையாளர் ஆகியோர் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பதாக இங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாராயண்பேட்டையில் உள்ள தொழில் அமைச்சில் இன்றைய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தொழில் ஆணையாளர் தலைமையில் நடைபெறவிருந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட பலர் தொழில் அமைச்சுக்கு சென்றிருந்தனர். தொழில் அமைச்சின் செயலாளரும் இன்றைய கலந்துரையாடலுக்காக சென்றிருந்தார்.
வேஜஸ் போர்டில் இருக்க அனைவரும் வந்திருந்தாங்க டிஸ்கஷனுக்கு. கம்பெனிகள் வந்து யாருமே வரல. அப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்து தகவல் சொல்ல சொல்லியிருக்கோம். என்னென்னா கோர்ட் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லேபர் மினிஸ்ட்ரி சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கம்பெனிகள் வந்து ஹை டைம் வந்து அவங்க வந்து தோட்டங்களை விட்டு வெளியேறி வேறு கம்பெனிகள், தொழிலாளர்களுக்கு மதிக்கக்கூடிய கம்பெனிகளும் தோ தோட்டங்களை முறையாக நடத்தக்கூடியவங்களுக்கும் இந்த தோட்டங்களை வழங்குறது ஒரு சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாளைக்கு கோர்ட்டில் இதை வந்து முன்வைக்க இருக்கிறோம். கோர்ட் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நாளைக்கு பார்ப்போம். கெசட் வெளியிட்டு சம்பளம் கொடுத்தானே ஆகணும். அப்படி கொடுக்கலன்னா அடுத்து கெசட் வெளியீட்டை வந்து அவமதிச்சதுக்கான வழக்குகள் வந்து தொடரப்படும்.
இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டோம் தொழில் அமைச்சரை, நீங்கள் பெருந்தோட்ட கம்பெனியுடைய உரிமையாளருக்கு அழைப்பு விடுத்தீர்களா என. அதற்கு அமைச்சர் செயலாளர் கூறினால், ஆமாம், உங்களுக்கு போலவே அவர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுத்தோம் என. அப்ப இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை, நீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலை கேட்டு நடத்துவதற்கும் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இதற்குரிய தீர்மானத்தை இவர்கள் எவ்வாறு தோட்ட தொழிலாளர்கள் மதிப்பார்கள்? ஆகவே இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில பாரிய பொறுப்பு இருக்குது. காணி அரசாங்கத்துக்குரியது, தொழிலாளர்கள் வந்து நாங்கள் எங்க எங்களுடைய எங்களுடைய மக்கள் தொழிலாளர்கள். இது ரெண்டும் இல்லாம தோட்டம் நடத்த முடியாது. ஆக இதனுடைய தாற்பயத்தை புரிஞ்சு கொள்ளாம நடந்து கொண்டார்கள். ஆனால் ஜனாதிபதி முன் வச்ச காலம் பின் வைக்க கூடாது. குத்தகை.
கடும் காற்றுடன் கூடிய மழை தொடர்ந்தும் நீடிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைவதே இதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை களுகங்கையை அண்மித்த பகுதிகளில் வெள்ள அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே கிங்கங்கையை அண்மித்த பகுதிகளில் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக பத்தேகம நீர்மானியின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதேவேளை குயின்மேரி மீன்பிடி படகு காணாமற் போனமை தொடர்பில் அப்பகுதியில் இயங்கி வரும் கடல்சார் தேடுதல் மற்றும் மீட்பு பிரிவினருக்கும் அவ்வழியாக செல்லும் வணிக கப்பல்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளம் கங்கட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இந்த படகு புறப்பட்டதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த கஹவத்த தெரிவித்தார். மீன்பிடி படகில் ஆறு மீனவர்கள் இருந்துள்ளதுடன் மார்ச் இருபத்தாறாம் திகதி அவர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர். இந்த படகுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடும் மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இருபது மாவட்டங்களில் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாகும். ஐந்து மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா, ரத்னபுரி மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கே இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கண்டி கெலாபுக்க நெல்லிமலை தோட்டத்தில் கடந்த வாரம் வீசிய கடும் காற்றினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர்ந்த நிலையிலேயே இருக்கின்றனர்.
கண்டி கெலாபொக்க நெல்லிமலை தோட்டத்தில் தொடர்ச்சியாக சீரற்ற வானிலை நிலவுகின்றது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வீசிய கடும் காற்றினால் முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் எண்பது பேர் நெல்லிமலை தமிழ் மகாவித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இந்த மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவித்ததை அடுத்து நெல்லிமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
සර්ට පොරොන්දු වුණානේ අයියා. මේක ආරම්භ කරලා දෙන්න මං.
நாங்கள் மழை காரணத்தால் ஸ்கூலில் போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு வீட்டுகளில் இருக்க இயலாத நிலைமை ஒன்று. ஸ்கூலில் போய் தங்கியிருந்தோம். நேற்று ஆறு மணிக்கு எங்களை வெளியில் போட்டாங்க. எங்கள்கிட்ட நிர்வாகமும் ஒன்றும் செஞ்சு கொடுக்குதில்ல. புள்ள குட்டிகளையும் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பெரிய கரைச்ச. அதுக்கு பிறகு கோயிலுக்கு வெளியே வந்திருந்தோம் மழையில். கோயிலில் இங்கே வந்து ஒரு வசதியும் எங்களுக்கு இல்லை. பாத்ரூம் வசதி இல்லை, தண்ணி இல்லை. நாங்கள் புள்ள சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாடு கூட இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அறவே லைத்தில் இருக்க இயலாத நிலைமை ஒன்று. யாரும் சரி எங்களுக்கு அரசாங்கத்தில் சரி இந்த உதவியை எங்களுக்கு செஞ்சு தாருங்க.
நுவரெலியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நுவரெலியா நகரை அண்மித்த பகுதிகளில் விவசாயிகள் மரக்கறி செய்கையினை மேற்கொண்டிருந்த போதிலும் தற்போது நிலவும் சீரற்ற வானிலையினால் அவை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. அறுவடைக்கு தயாராக இருந்த மரக்கறி வகைகளே மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளதால் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். பாரிய சவால்களுக்கு மத்தியில் தாங்கள் விவசாயம் செய்து வருவதாகவும் இவ்வாறான பாதிப்புகளினால் தங்கள் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இதனால் தங்களுக்கு அரசாங்கம் நிவாரணத்தை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தோட்டம் வந்து விவசாயம்லாம் நிறையா வந்து இந்த மழை காற்றுனால நிறையா நுவரெலியாவில் வந்து பாதிச்சிருக்கு. இதுக்கு பாதிச்சதுக்கு காரணம் வந்து காற்று வேற. இதுக்கு வந்து விவசாயம் தோட்டத்தை வந்து எங்களுக்கு செய்ய இயலாத நிலைமையில இருக்கு. இப்போ செய்ய இயலாமல் இருக்க நிலைமையில வந்து நாங்கள் வந்து உரம் போடுறதுக்கு வந்து எந்த வித இதுவுமே இல்லை. நாங்கள் ஐம்பதாயிரம் செலவழிச்சா பத்தாயிரம் தான் வருமானம் வருது. இதுக்கு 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 வந்து நாங்கள் ஒன்றுமே செஞ்சுக்க இயலாமல் இருக்கு. நாங்கள் வந்து தொழில் இல்லாமல் அந்த மாதிரி தொழிலெலாம் பாதிப்பு அடைஞ்சு நாள் கூலி தோட்ட வேலைக்கு போகிறவங்க கூட தொழில் இல்லை.
நாங்கள் எதை நம்பிட்டு நம்பிட்டு இப்போ பாழா போச்சு எல்லாம். எங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு உதவியும் கிடைக்கவும் மாட்டேங்குது. சம்பளம் தோட்டத்தில் செஞ்சு அந்த சம்பளம் அந்த ஆகலாம் இந்த ஆகலாம் அது பொய்யா போச்சு. எந்த ஒரு நடைமுறையும் எங்களுக்கு வர மாட்டேங்குது. தோட்டத்தை நம்பினா மழை வந்து தோட்டத்தை எல்லாம் அழிச்சிட்டு போயிடுச்சு. இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
அரசியலமைப்புக்கு அமைய இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாகும். அதற்கமைய முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இருந்த போதிலும் பொது தேர்தலை முதலில் நடத்துவது தொடர்பில் அரசியல் மேடைகளில் பேசப்பட்டு வந்தன. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி முதலில் அறிவித்திருந்த போதிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொது தேர்தலை கோரியது. அதன்படி எந்த தேர்தல் முதலில் வரும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் பாராளுமன்றத்தின் தீர்மானத்தின் மூலம் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் தேவைப்பட்டால் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தலாம் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு பல அரசியல்வாதிகளும் தங்களுடைய விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர்.
රංගේ බණ්ඩාර මතක තියාගන්න ඕනේ රටේ ව්‍යවස්ථාව අනුව ජනාධිපති
ரங்கே பண்டார ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பதவிக்காலம் உள்ளது, ஐந்து வருடம். அந்த ஐந்து ஆண்டுகள் நவம்பர் பதினேழாம் தேதியுடன் முடிவடைகின்றது. அக்டோபர் பதினேழாம் திகதி செப்டம்பர் பதினேழாம் திகதிக்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜூலை இருபதாம் திகதிக்கு பின்னர் அந்த திகதியை முடிவு செய்யும் அதிகாரம் ஜனாதிபதிக்கோ அல்லது பாராளுமன்றத்துக்கோ இல்லை. அந்த அதிகாரம் தேர்தல் ஆணையகத்துக்கே உள்ளது. ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக மக்கள் ஆதரவினால் வரவில்லை. அந்த வகையில் ஜனாதிபதியின் தேர்தல் இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் நீடிக்க முடியுமா? நீங்கள் என்ன கொண்டு வருகின்றீர்கள்? தோல்வி பயம்.
පරාජය ඉස්සරහා ඇති වෙලා තියෙන බය.
රංගේ බණ්ඩාර ඇතුළු ඒ සිහිනයේ ඉන්න අනිත් සියලුම
ரங்கே பண்டார மற்றும் அரசியல் கனவில் உள்ளவர்கள், தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள், இது ஒரு கனவு என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது கனவு மட்டும்தான். ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக நாடு. அவ்வாறாயின் அந்த ஜனநாயக உரிமையின் பிரகாரம், எமது அரசியல் யாப்பின் பிரகாரம் இந்த வருடத்தில் இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஒருவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் அதற்கு முன்னரோ அல்லது பின்னரோ நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பொது தேர்தலுக்கு செல்லும் இயலுமை உள்ளது. இந்த நாட்டில் உள்ள எங்கள் மக்களிடமிருந்து நீங்கள் அனைத்து பொருட்களையும் திருட நினைத்தால், அரசியலமைப்பின் ஒரே உரிமையான ஜனநாயக உரிமையான வாக்குரிமையை நீங்கள் பறிக்க நினைத்தால் அது உங்கள் கனவு மட்டுமே என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக நினைவூட்டுகின்றேன்.
මතක් කරනවා.
රංග බණ්ඩාර වගේ කෙනෙක් ප්‍රකාශයක් කරාම නෑ ඒක එයාගේ පෞද්ගලික ප්‍රකාශයක් කියලා ඉවත දාන්න බැරි. එතුමා එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්.
ரங்கே பண்டார போன்ற ஒருவர் கருத்து வெளியிடும் போது அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் என்பதனால் அதனை அவரின் தனிப்பட்ட அறிக்கை என நிராகரிக்க முடியாது.
දැන් උදයංග වීරතුංග නම් සාගර කාර්යවසම් කියන්න පුළුවන් ඒක එයාගේ පෞද්ගලික මතය කියලා. අපි දන්නවා සාගරට වඩා උදයංග වීරතුංගට තමයි මහලේකම් වුණාට කේස් එක තියෙන්නේ.
இப்போது சாகர காரியவசம், உதயங்க வீரதுங்க அது அவரின் தனிப்பட்ட கருத்து என்று கூறலாம்.
හැබැයි එහෙම වුණත් උදයංග වීරතුංගට එයාට එරෙහිව කියන්න පුළුවන් එයා ලේකම් නෙවෙයි කියලා.
ரங்கே பண்டார தேர்தல் ஆணையாளரிடம் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட கட்சியின் பொதுச் செயலாளரும் ஆவார்.
හැබැයි මෙතන එහෙම නෙවෙයි. රංග බණ්ඩාර කියන්නේ එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම් නිල වශයෙන් මැතිවරණ කොමසාරිස්තුමා ගාව ලියාපදිංචි ඒ එයා තමයි ලේකම් සහ ඒ පක්ෂයේ නායකයා තමයි ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ.
அக்கட்சியின் தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எனவே இது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவின் பார்வைதான்.
අනිවාර්යයෙන්ම රනිල් වික්‍රමසිංහ මුට්ටිය දාලා බැලීමක් තමයි.
ජනවරමක් නැති පාලකෙක් මේ මොහොතේ පත් වෙලා ඉන්නේ. ජනවරමට පිටු
ஆணை இல்லாத ஆட்சியாளர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். மக்கள் ஆணையை புறக்கணித்து ஆட்சியாளர்களுடன் இணைந்து தற்போது தேர்தலை குழப்ப இவர்கள் தயாராகி வருகின்றனர். இரண்டாம் தலைமுறை அரசியல் இயக்கம் களத்திற்கு வந்து மக்களுடன் இணைந்து தேர்தல் வரைபடத்தை மாற்றிவிட மாட்டோம். வாக்களிப்பது மக்களின் உரிமை. அந்த மக்களின் உரிமைகளை பறிக்கும் உரிமை ரணில் விக்ரமசிங்கவுக்கோ அல்லது இந்த ராஜபக்சாவுகளுக்கோ அல்லது வேறு எந்த அரசியல் தலைமைகளுக்கோ கிடையாது.
එහාට ඉන්න කිසිම දේශපාලන නායකත්වයකට අයිතියක් නැහැ.
ජනතාව විසින් ප්‍රතික්ෂේප කරලා ගෙදර යවපු රනිල්
மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ரணில் விக்ரமசிங்க, மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பாலித்த ரங்கி பண்டார் ஆகியோர் வேறு கதைகளை சொல்லுகின்றனர். மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட வஜிர அபேவர்தன இன்னும் ஒரு கதையை சொல்லுகின்றார். எனவே இந்த பேச்சுக்கள் அனைத்தின் இறுதி நிலைக்கு நாட்டில் ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிந்த அனைத்தையும் செய்வதே ஆகும். எதை புரிந்து கொண்டு பேசினார்கள் என்று புரியவில்லை.
පුළුවන්. මේක නීතිය, ප්‍රජාතන්ත්‍රවාදය, මහජන මතය ගැන අබමල් රේණුවක හරි අවබෝධයක් හෝ දැනුමක් තියෙන කෙනෙක් හැටියට නෙමෙයි. ඒ මං හිතන්නේ වැළලී ගිහිපු දේශපාලන පක්ෂයක මහලේකම්වරයෙක් කතා කරලා තියෙන්නේ.
நாட்டை கட்டியெழுப்ப முதலில் செய்ய வேண்டியது அரசியல்வாதிகளுக்கு தேவையான சட்டங்களை கொண்டு வருவதே என கே டி லால்காந்த தெரிவிக்கின்றார்.
මේ රට හදන්න ඉස්සෙල්ලම
இந்த நாட்டை கட்டியெழுப்ப முதலில் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அரசியல்வாதிகளுக்கு தேவையான அரசியல் கலாசாரம் மற்றும் சட்டங்களை கொண்டு வர வேண்டும். தற்போது பாருங்கள், ஒரு கட்சி அனைத்து வாக்குகளையும் பெறுகிறது என வைத்துக் கொள்வோம். மக்கள் அவர்களை மோசமான கட்சி என தெரிவித்து கட்சியிலிருந்து அனுப்புகின்றார்கள். அவ்வாறு வெளியேறிய பின்னர் அது முற்றிலும் மாறுபட்ட திசையில் நகரும். அவ்வாறென்றால் மக்கள் ஆணை என்ன? அவர்களுக்கு சட்டங்கள் தேவையா இல்லையா? ஜனாதிபதியின் பக்கத்தை மாற்றிய நாடு இது. மக்கள் கருத்துக்களுக்கு இங்கு பயனில்லை.
ජනමතයට ජනතාව මුකුත් නෑ. මොකක්ද එකම කාරණේ? Politics is family business.
Ampara மாவட்டத்தில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற முப்படையினரின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே நேற்று அவர் இதனை தெரிவித்தார்.
அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கான ஒரே மாற்று வழி தனியார் மயப்படுத்தல் அல்லவென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிக்கின்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
தொழிற்சங்க தலைவர் லெஸ்லி தேவேந்திராவின் அறுபது வருட தொழிற்சங்க பணிகளை பாராட்டும் வகையில் கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார்.
රටක් හැටියට ලාභ ලබන රාජ්‍ය ආයතන අප
நாடு என்ற வகையில் லாபம் ஈட்டும் அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பு என்ற பெயரில் தனியார் மயமாக்கும் வேலை திட்டத்தை நாம் செய்ய வேண்டும். அவ்வாறில்லாமல் வேறு திட்டங்களையும் தொழில் வல்லுநர்களையும் பயன்படுத்தி கிடைக்கும் லாபத்துக்கு அப்பால் சென்று பாரிய லாபத்தை அடையும் நிலைக்கு அந்த அரச நிறுவனங்களை இட்டுச் செல்ல வேண்டும். லாபம் ஈட்டும் தனியார் நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதால் நாட்டை வளர்ச்சியை நோக்கி இட்டு செல்ல முடியாது. அதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எமக்கும் பொருந்தும் திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும்.
පමණක්ද අපිට තියෙන එකම විකල්ප. අපිට හදාගන්න පුළුවන් අපේම ආකෘතියක්, අපේම වැඩපිළිවෙල.
அதிபர் ஆசிரியர்கள் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள பிரச்சினைகளுக்கு இதுவரை தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியே இந்த சுகவீன விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாட்டுக்கு எதிரான தேசிய ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் உலப்பனை சுமங்கல தேரர் குறிப்பிட்டார்.
இன்றும் நாளையும் பாடசாலைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சர் நேற்று விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பணிப்புறக்கணிப்பு காரணமாக நாடளாவிய ரீதியில் பல பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. கொழும்பு ஐந்து டட்லி சேனாநாயக்க வித்தியாலயத்தின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று பாடசாலைக்கு வரவில்லை. இதேவேளை கொழும்பு ஆனந்த கல்லூரி, நாலந்தா கல்லூரி, கொழும்பு கௌதமி மகளிர் கல்லூரி ஆகியவற்றின் கல்வி நடவடிக்கைகளும் இன்று வழமை போன்று இடம்பெற்றன. அனுராதபுரம் வலிசிங்க ஹரிச்சந்திர வித்தியாலய மாணவர்கள் பாடசாலைக்கு வருகை தந்தாலும் ஆசிரியர்களின் வருகை குறைவாக காணப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார்.
පළාත තුළ කලාප සියල්ලේ
வடமத்திய மாகாணத்தில் அனைத்து பகுதிகளிலும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் சுகையின விடுமுறையை பதிவு செய்துள்ளனர். பல்வேறு மாகாண, பிராந்திய மற்றும் வலய மட்டங்களில் விளையாட்டு, நடனப் போட்டி ஆசிரியர்கள் இதில் உள்வாங்கப்படவில்லை. கல்வி அமைச்சர், அமைச்சின் செயலாளர்கள் அசமந்த போக்கில் செயற்பட்டால் எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்போம்.
අපි සූදානම සිටින බව තරයේ ප්‍රකාශ කරනවා.
பொலனறுவை சிபிபுர ஆரம்ப பாடசாலையில் இன்று பணிப்புறக்கணிப்பு இடம்பெறவில்லை.
ගුරුවරු
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கான சம்பள முரண்பாடு மிகவும் கடுமையானது. ஆசிரியர்களாகிய நாம் மிகவும் கடினமான வாழ்க்கை வாழ்கிறோம். கிடைக்கும் சம்பளம் போதாது.
ලැබෙන වැටුප් ප්‍රමාණවත් නෑ.
වෘත්තීය ක්‍රියාමාර්ගය අතිශයින්ම සාර්ථකයි.
தொழிற்சங்க நடவடிக்கை மிகவும் வெற்றிகரமாக உள்ளது. இந்த சம்பள முரண்பாடு மற்றும் இன்று மேற்கொள்ளப்படும் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தீர்வு காண அரசாங்கம் இன்றே முன்வரவில்லை என்றால் நாங்கள் பதினான்கு அமைப்புகளும் இணைந்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாளை வரை நீடிக்க தயங்க மாட்டோம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு வழங்காத தரப்பினர் அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு செயற்படக்கூடாது எனவும் நாம் கூறுகின்றோம்.
කෝ ගුරුවරයෙක් ඔව් ආණ්ඩුවේ බැලමෙහෙරම් කරන, ආණ්ඩුවට සට්ටමිකම් කරන ගුරු සංගම් සහ නායකයෝ කියන්නත් බෑ, පුද්ගලයෝ තමයි.
இலங்கை ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல ஆசிரியர் சங்கங்கள் இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு வழங்கவில்லை.
ගුරු සේවය ගුරු ක්ෂේත්‍රයේ විවිධ කණ්ඩායම් කිහිපයක් එකතු වෙලා
தொழிற்சங்கங்கள் என சொல்லிக் கொள்பவர்கள் இதை செய்துள்ளனர். எங்களுக்கும் இதில் தொடர்பு உள்ளதாக சிலர் கூறுகின்றனர். சமூக ஊடகங்களில் பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சம்பள பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என நாம் விரும்புகின்றோம். அதனை சீர்குலைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அது உண்மையல்ல. தொழிற்சங்கங்களுக்கு உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். உறுப்பினர்கள் இருந்து செயற்பட வேண்டும். உறுப்பினர்கள் இல்லாத தொழிற்சங்கங்கள் அதனை செய்ய முயன்றால் இவ்வாறான நிலைமையே ஏற்படும்.
ඒවා කරන්න ගියාම මේ වගේ දේවල් වෙනවා. ඉතින් මං හිතන්නේ අද ගත්ත ක්‍රියාමාර්ගය සම්පූර්ණයෙන්ම අසාර්ථකයි.
இதேவேளை சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்னிறுத்தி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு இன்றுடன் இருபத்தொன்பதாவது நாளை எட்டியுள்ளது. இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிய குழுவின் தலைவர் தம்பிகை எஸ் பிரியந்த தெரிவித்தார். இணக்கம் காணப்படாத மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படாமை மற்றும் பதினைந்து வீத சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியே கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
தலவாக்கலை பிரதேச செயலக அலுவலகத்தில் நிலவும் குறைபாடுகள் குறித்து கேட்டறிவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் இன்று அங்கு சென்றிருந்தார்.
தலவாக்கலை பிரதேச செயலகம் ஒரு வருடமாக இயங்கி வருகின்ற கட்டத்தில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பாக இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் கேட்டறிந்து கொண்டார். கட்டிடத்தில் நிலவும் இடப்பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக இதன்போது அவர் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா பிரதேசம் தலவாக்கலையில் இதுக்கு இடம் பற்றாக்குறை சம்பந்தமாக சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு அதுக்கு சம்பந்தமான உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரை கொண்டு வந்து அதுக்கு தேவையான வசதிகள் இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். நான் நினைக்கிறேன் இன்னொரு ரெண்டு வாரத்தில் அதுக்கான பிரச்சனைகள் தீரும். சிறுவர் பாடசாலை இங்கே ஒன்று இருந்துச்சு, அது மாற்று வழி இன்னைக்கு வேற ஒரு பக்கத்தில் ஒரு கட்டடம் இருக்குது. அதுக்கு உடனே அமைச்சின் செயலாளருக்கு சொல்லியிருக்கோம் காசு கொடுக்க சொல்லி. ரெண்டு வாரத்தில் அந்த கட்டடத்தை திருத்தி அமைச்சு அவங்கள அந்த இடத்துக்கு போக சொல்லியிருக்கோம். பிரதேச செயலகத்தை இந்த இடத்துல நடத்திட்டு போகிறதுக்கு வழி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
நான்கு விளையாட்டு சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் பதிவுகளை இடைநிறுத்தி விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
சைக்கிள் ஓட்ட சம்மேளனம், ரக்பி சம்மேளனம், மோட்டார் விளையாட்டு சங்கம், வலைப்பந்தாட்ட சம்மேளனம் ஆகியவற்றின் பதிவுகளை இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் தேர்தல்கள் உரிய முறையில் நடத்தப்படும் வரை அவற்றை மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர் நாயகத்தின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணத்தியால செய்திகளில். வணக்கம்.